ஐயோ சாமி, எனக்கு அவளை காட்டலையே பெட்ஸ் எல்லாம். இதோ இங்க இரு காட்டுறேன். இதோ எப்படி தூக்கிட்டு இருக்கா பாருங்க, தெரியுதா? இது ஒருத்தி, அவ ஒருத்தி, இங்க ஒருத்தி. ஏன் பெட்ல வந்து ஆக்சுவலா எதுக்கு பெட்ல வந்து பெட்ஷீட் போடாம இப்படி இருக்கு அப்படின்னா, இவங்க என்ன பண்ணாங்கன்னா பெட்ஷீட் போட்ட உடனே எல்லாத்தையும் போட்டு பிரிச்சு எடுத்துடுறாங்க. அதனால தூங்கும் போது தான் போடுவோம், அது வரைக்கும் பெட்ஷீட் போட மாட்டோம். இவங்களாம் விளையாடி ஓ மொத்தமா நைன்டி வியூஸ் போச்சு சொல்றீங்களா, இல்லாட்டி இந்த மாதிரி வர்றதுல நைன்டி வந்து சிஸ்டர் புரியல. ஓகே, பெட்டரா போச்சா அது சொல்லுங்க. அது போனா எனக்கு அதுவே போதும். எதுக்குப்பா thanks, இதுல என்ன இருக்கு? மணிகண்டன் கமெண்ட் என்ன போட்டிருக்கீங்க எனக்கு புரியல. நீ தான் லூசு, நான் இல்லை. அப்போ நீங்க துபாயில இல்ல. அப்போ நான் துபாயில தான் இருக்கேன், இப்போ இருக்கேன். அப்போ இல்லை, இப்போ இருக்கேன். Hi chocolate, Chennai north Madras. வா சாக்லேட் ஹாய். எதுக்கு இந்த விளம்பரம்? எதுக்கு இந்த விளம்பரம் தெரியலையே. இல்லை. ஓ சுமி டாஸ்க் பண்ணு, கிளாஸ் கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி டாஸ்க்கு? சரி கொடுங்க பார்ப்போம். லைவ்லலாம் கிடையாது. புரியல. சரி என்ன கேட்குறீங்க? அக்கா நான் பெங்களூர்ல ரீச் ஆகிட்டேன். ஓ ஓகே. ரமேஷ் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க ரமேஷ்? சாப்பிட்டீங்களா? ஹாய் வாங்க அஜித் பிரதர் வணக்கம். ஓ எனக்கு தானா? ஓகே ஓகே மணி, ஓகே சொல்லிட்டீங்கல்ல, ஓகே. கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லுண்டா, ஏன்டா இப்படி பண்றேன்னு எனக்கு சொன்னாங்க அப்பயே. நீ சொல்லிட்டல்ல, ஓகே மணிகண்டன் மாத்திக்கிறேன். இந்த பாருங்கடா, நான் மரியாதையா சொல்லிட்டேன், நான் எதுவும் பேசுறதா இல்லை, ரொம்ப புறம்போக்கு, நல்லவன் வைக்காத பேரை வேற ஏதாவது வச்சுட்டு போற போடாதே. அக்கா ராம் ஏதோ ப்ராப்ளம் இருக்கான் அக்கா.
அப்படியா? ஏன் என்னாச்சு பிரியா? ஏதோ பேசுனீங்க என்கிட்ட லைவ்ல இல்லை சொல்லி. நீங்கள் டாஸ்க்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷார்ட்ல போடணுமா? அப்படி என்ன டாஸ்க்கு? சரி கொடுங்க, என்னன்னு பார்ப்போம். Hi Yuvaraj, welcome. Dubai சொல்லாதீங்க, இருக்கேன்னு சொல்லுங்க. ஏன் அப்படி சொல்லணும்? சரி. ஹலோ ஹாய் அரவிந்தா அக்கா, டுடே லுக் சரி ஓகே ட்ரை பண்றேன். நயாஸ் ஐயோ ஐயவா எதுக்கு ஐயா ஏதோடா அப்படியா? அக்கா எடிட் பண்ணியாச்சு. அப்படியா? சேர்றா போடா, பண்ணி எதை பண்றா போடா. ஆமா துபாய் தாங்க, ஷார்ஜா தாங்க சொல்லிட்டேனே. ஆ நல்ல ப்ரோ. ஓகே your name, என்னோட நேம் ஐடியில் இருக்கு, போய் பாருங்க. அப்படின்னு அக்கா தங்கச்சியை பார்த்து நல்லா அது சரி. அதெல்லாம் பார்க்க மாட்டானுங்க அவனுங்க, அதே தான் வேலை. புறம்போக்கு. நீங்களும் துபாயா? சரி ஹாய். லைவுக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. Hi Vetrivel, hello Sarath Sathi sister welcome. ஓ உங்களுக்கு லைவ்லாம் இருக்கா சிஸ்டர்? என்ன பேர் உங்க பேரு? ஐயம்மாளா உங்க பேர் சிஸ்டர்? என்ன போட்டிருக்கீங்க எனக்கு புரியல உங்க பேரு. ஐயம்மாளா சிஸ்டர்? ஹாய் ராஜா. தங்க புள்ள வந்தாரா லைவுக்கு? வரலையா பிரியா? நான் கேட்குறேன் பிரியா, நான் லைவ் முடிச்சுதான் நான். அசார் ஹாய், சாப்பிட்டீங்களா?